இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்
விடுகதைகள்.
பகுதி இருபத்தி நான்கு. முப்பது விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடி நேரம் இருக்கும். பத்து வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? முத்து வீட்டுக்குள்ளே தட்டு பலகை. அது என்ன? நாக்கு. இங்கிருந்து பார்த்தால் இரும்பு குண்டு, எடுத்து பார்த்தால் இனிய பழம். அது என்ன? விளாம்பழம். பூப்பூவாயிருக்கும், ஆனால் தலையில் வைக்க முடியாது. அது என்ன? காலிஃப்ளவர், பூக்கோசு. எல்லா விஷயத்தையும் தெரிந்த எனக்கு பேசத் தெரியாது. காலையில் வீடு தேடி வருவேன். நான் யார்? நாழிதழ். பிறந்ததும் இனிப்பாள், கலந்ததும் புளிப்பாள், கடைந்த பின் மணப்பாள். இவள் யார்? பால், தயிர், நெய். பஞ்சை அதிகமாக சாப்பிட்டு படுத்தே கிடக்குது. அது என்ன? தலையணை. ரத்தம் குடித்தே சிவந்தவன். அவன் யார்?
மூட்டை பூச்சி. அம்மா சப்பை மகள் உருண்டை. அது என்ன? அம்மி குளவி. வினா இல்லாமலே ஒரு விடை. அது என்ன விடை? பணிவிடை. விரல் இல்லாமலே ஒரு கை. அது என்ன கை? உலக்கை. காலடியில் கிடக்கிறானே என்று இவனை உதைக்க முடியாது. அவன் யார்? முள். வெளிச்சத்தில் பிடிபட்டவனுக்கு இருட்டில் விடுதலை. அவன் யார்? புகைப்படம். பட்டமரத்தை தட்டினால் படைகள் வரும். அது என்ன? முரசு. மூன்று திருடர்களை சுற்றி பன்னிரண்டு காவலர்கள். அவர்கள் யார்? கடிகாரம் முட்கள். உதைக்கத் தெரிந்தவனுக்கு உழைக்கவும் தெரியும். அது என்ன? கழுதை. அடிபட்டவன் அழுதால் அதுவே ஆனந்த ராகம் பலருக்கு. அது என்ன?
மேளம். ஒற்றைக்கால் கோழிக்கு வயிறு நிறைய முட்டை. அது என்ன? மிளகாய். ஒலி கொடுத்தே உனை அழைக்கும், ஊர்க்கதையையும் சொல்லும். அது என்ன? தொலைபேசி. பார்க்க அழகானவன் பாம்புக்கு எதிரி. அவன் யார்? மயில். பெரிய பெரிய மீசைக்காரன் மியாவ் மியாவ் அண்ணன்காரன். அவன் யார்? புலி. பார்க்க முடியும் நூல், தைக்க முடியா நூல். அது என்ன நூல்? சிலந்தி வலை. கிட்ட இருக்குது பட்டணம், எட்டித்தான் பார்க்க முடியவில்லை. அது என்ன? முதுகு. ஈட்டிப்படை வென்று காட்டுப்புதர் கடந்தால் இனிப்போ இனிப்பு. அது என்ன? பலாப்பழம். ஈட்டிகள் பாதுகாப்பில் இளவரசி தலையில் அமர தப்பி வருவாள். அவள் யார்?
ரோஜா. கிழித்த கோட்டுக்குள் மட்டும் ஓடுவான். அவன் யார்? ரயில். தொலைபேசி போல தகவல்களை உள்வாங்கி வெளியேற்றுவேன். நான் யார்? மூளை. விபத்தில்லாமல் வெடிப்பான், காற்றில் சிதறி பறப்பான். அவன் யார்? பருத்தி. இருப்பது ரெண்டு கால், ஓடுவது குதிரை வேகம், இறகுகள் உண்டு பறக்காது. அது என்ன? நெருப்புக் கோழி. ஆளில்லாத வீட்டில் கண்ணில் படுவான். அவன் யார்? தூசு. இரு கண்கள் தோண்டி ஒரு கம்பை நட்டேன். அது என்ன? அகப்பை. விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.